கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென். இந்த நல்ல நாள் கர்த்தர் நமக்காக ஈவாய் தந்திருக்கிற இந்த நாளிலே நமக்கு விசாரிக்க, நம்மை தேற்ற, நம்மை பார்த்து நலமாய் இருக்கிறாயா, நம்மை பார்த்து எப்படி இருக்கிறாய் என்று நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை இந்த நாளிலே இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது. வசனம் இவ்வாறாக சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால். உலகத்துல நிறைய பேர் விசாரிக்க மாட்டாங்க, நிறைய பேர் மறந்து போவாங்க, செய்த நன்மைகளை மறந்து போவாங்க. நம்ம விசாரிப்போம், ஆனால் நம்மை விசாரிக்க யாரும் இருக்க மாட்டாங்க. எப்படி இருக்கிறாய், எங்க இருக்கிறாய், சாப்பிட்டாயா, போய் சேர்ந்து விட்டாயா என்று அநேக காரியங்களை நாம் விசாரித்து கொண்டே இருப்போம். விசாரிப்பு ஏன் வருகிறது என்றால், அவர்கள் மேல் இருக்கிற அக்கறையினாலே, அவங்க மேலே இருக்கிற ஒரு அன்பினாலே விசாரிப்பு வருகிறது. ஆனால் இந்த நாட்களிலே இந்த உலகத்திலே விசாரிப்பு குறைந்து போகிறது. அநேகர் நினைக்கிறது, என்னை விசாரிக்க யாரும் இல்லை என்று. ஆனால் வசனம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள். ஆமென். எனக்கு இவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கிறது, இவ்வளவு வியாதி இருக்கிறது, இவ்வளவு போராட்டம், சண்டைகள், குழப்பங்கள், இவ்வளவு நஷ்டங்களை நான் அடைந்திருக்கிறேன். யாரும் வந்து ஏன், எதற்காக, எப்படி நடந்தது, என்னுடைய உதவி உனக்கு தேவையா, என்னுடைய ஆலோசனை தேவை இருக்கிறதா, நான் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று யாருமே என்னை விசாரிக்கவில்லை என்று இந்த நாளிலே சோர்ந்து போயிருக்கிறீர்களா? உங்களை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. மனிதன் மறந்து போகலாம், ஒருவேளை ஒரு முறை இரண்டு முறை விசாரிக்கலாம். அவர்களுக்கு வேலை வேற வந்த உடனே நம்மை மறந்து விட்டு அவர்களுடைய வேலையிலே அவங்க பிஸி ஆகிடுவாங்க. ஆனா நம்ம மேல நினைவா இருந்து, நம்ம மேல கரிசனையா இருந்து, நம்ம மேல பற்றா இருந்து, நம்மை பிள்ளைகளாக நினைத்து, சொந்த மக்களாக நினைத்து நம்மை விசாரித்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆமென். அதனால இந்த நாள்ல கலங்காதிருங்க. ஒருவேளை கவலைகளை சுமந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில இருக்கிறீர்களா? இன்னும் ரட்சிப்பை காண முடியவில்லையே, இன்னும் வீட்டில் உள்ள நபர்கள் ரட்சிக்கப்படவில்லையே, பிள்ளைகள் ரட்சிக்கப்படவில்லையே, சொந்தக்காரர்கள் ரட்சிக்கப்படவில்லையே, மனம் திரும்பவில்லையே, வீட்டின் சூழ்நிலை மாறவில்லையே என்று அநேக கவலைகளோடு இருக்கிறீர்களா? அவர் உங்களை விசாரிக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் மேல கரிசனையோடு இருந்து அவர் உங்களை விசாரித்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்கள். வைத்து விடுங்கள் என்றால் நீ சுமக்க வேண்டிய தேவையில்லை. அவனுடைய ஆலயத்துக்குள்ளே வரும்போது நம்ம பலவிதமான கவலைகளோடு வருவோம். அவருடைய சமூகத்துல ஊற்றி விடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அங்க வரும்போது ஊற்றி விட்டு போக வேண்டும், இங்க வைத்து விட்டு போக வேண்டும். நாம் சுமக்க தேவையில்லை. இந்த நாளிலேயும் பலவிதமான கவலைகளோடு சூழ்ந்திருக்கிறீர்களா? அவர் சொல்லுகிறார், உன்னுடைய கவலை எல்லாம் அவருடைய சமூகத்துல வைத்து விடு. அவர் உங்களுக்கான காரியங்களை விசாரித்து அவர் உங்களுக்கான எல்லா வேலைகளையும் அவர் உங்களுக்கு முன்னின்று செய்து முடிப்பார். ஆமென். யாரும் எனக்கு முன்பாக இல்லையே, வழிநடத்த இல்லையே, விசாரிக்க இல்லையே என்று கவலைப்பட வேண்டாம். அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் உங்க கவலை எல்லாம் அவர்த்த வைங்க. சந்தோஷத்தோடு எழும்பி புறப்படுங்கள். உங்களுக்கான காரியங்களை அவர் கைகூடி வர பண்ணுவார். அவர் விசாரித்து, அவர் கேட்டு அறிந்து நன்மையானதை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். கவலைப்படாதிருங்கள். சந்தோஷத்தோடு எழும்பி புறப்படுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் கூட இருந்து உங்களை விசாரித்து உங்களை தேற்றிக் கொண்டிருக்கிறார். பெரிய காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். ஆமென்.